ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் வந்து பாசி பயிறு குழம்பு தான் பண்ண போகிறேன் நான். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இது முழு பாசிப்பயிறு இருந்தால் அதை நீங்கள் வந்து ஓவர் நைட் ஊற போட்டு வச்சுருங்க. என்கிட்ட உடச்ச பாசிப்பயிறு தான் இருக்குது. அதனால் நான் அதை வந்து இப்போ காலையில் தான் ஊற போட்டேன். நான் ஒரு 2 மணி நேரம் ஊறினாலே போதும். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு ஊற போட்டிருக்கேன் நான். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எவ்வளோ குழம்பு உங்களுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி போட்டுக்கோங்க. இது ஒரு 2 மணி நேரம் ஊறினா போதும். வாஷ் பண்ணிவிட்டு வந்து நம்ம நல்ல தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கனால இந்த தண்ணியோடய நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இது குக்கர்லேயே ஈஸியாக வச்சிடலாம். டக்குன்னு ஹெல்த்தியான ஒரு குழம்பு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும், குயிக்காகவும் பண்ணிடலாம். இது 2-3 விசில் வச்சிட்டோம்னா நல்லா குழைவாக வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 நிமிஷம் வெளியில் கொதிக்க வச்சா போதும். டோட்டலாக ஒரு 15 நிமிஷத்தில் அந்த குழம்பு ரெடி ஆயிரும். ஒரு பக்கம் சாதம், ஒரு பக்கம் குழம்புன்னு வச்சிட்டோம்னா சூப்பராக பண்ணிடலாம். அதை எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம உள்ளே சேர்க்க போகிறோம். உங்களுக்கு நான் வந்து ஒரு முருங்கைக்காய், ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு 10 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் இதுக்கு ரொம்ப வாசனையாக நல்லா இருக்கும். இவ்வளோ பெருசு மீடியம் சைஸ் தக்காளி 2. புளி தண்ணி வந்து ரொம்ப கொஞ்சமாக, நான் தக்காளி போடுறதுனால புளி இதில் ரொம்ப சேர்க்கலை, கொஞ்சமாக. ஏன்னா ரொம்ப தண்ணியான புளி தான், ரொம்ப பயங்கர புளிப்பாலாம் இருக்காது. இப்போ வந்து இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், ஒரே ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு 1.5 டீஸ்பூன். ஒரு ஸ்பூன் பத்தாத மாதிரி இருந்ததுன்னா ஒரு அரை ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க சாம்பார் பொடி. இது நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதித்து வரும்போது குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு 3 விசில் வச்சுருங்க. ஒரு 3 விசில் வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணி அந்த ஏர்லாம் இது ஆனதுக்கப்புறம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வெயிட்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திறந்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுருங்க. ஏன்னா அந்த பொடியோட பச்சை வாசனை போகணும். அதனால் அந்த புளி இதெல்லாம் வெந்து வந்திருக்கும், ஆல்ரெடி போயிருக்கும். இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் திறந்து வச்சு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளிச்சு கட்டோம்னா சூப்பரான பாசிப்பயிறு சாம்பார் ரெடி ஆயிரும். இது நம்ம ஊற வச்ச பயிருன்றதுனால நல்லா அழகாக வெந்துடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம இப்போவே சேர்த்துடலாம். மொத்த குழம்புக்கும் தேவையான உப்பு தான் நான் சேர்த்துருக்கேன். இது வந்து இந்த பயிர் ஊறுற அளவுக்கு தான் நான் வந்து தண்ணி வச்சுருக்கேன் நான். சப்போஸ் இது நல்லா கெட்டியாகி வந்துடும், அப்போ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 2 கப்பு தண்ணி சேர்த்து கொஞ்சம் குழம்பு நீர் காக்கிப்போம். ரொம்ப திக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் வந்து இது உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். இதில் உரப்புக்கு ஒரு 2 பச்சை மிளகா கீரி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு தடவை கிளறி விட்டு குக்கரை மூடி போட்டு விசில் போட்டுடலாம்.
இப்போ இது 3 விசில் வந்துருச்சு. ஸ்டாண்டிங் டைம் முடிஞ்சிச்சு. ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி மேலே வரைக்கும் வந்திருக்கு. நல்லா வெந்துருச்சு. இந்த முருங்காய் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு இதை கொஞ்சம் நல்லா மசிச்சுக்கலாம். இது வந்து நல்லா திக்காக இருக்கிறதுனால நம்ம ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம ஒரு கொதி நல்லா கொதிக்க வைக்க போகிறோம் நம்ம. இப்போ இதில் வந்து இந்த முருங்காய் எடுத்து வச்சதை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விடும்போது முருங்காய் இருந்ததுன்னா நம்மளால் கலக்க முடியாது. ஆல்ரெடி அது நல்லா வெந்துருச்சு. அப்புறம் ரொம்ப மேஷ் ஆகிடும். இது திக்காக இருந்தாலே நல்லாயிருக்கும், ரொம்ப தண்ணியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது வந்து நான் கொஞ்சம் பெரிய ஸ்டவ்வில் மாற்றிருக்கேன் நான். அது நல்லா ஒரு கொதி வரட்டும். இந்த நடுக்க பண்ண ஆயில் சேர்த்துக்கலாம் நம்ம தாளிக்கிறதுக்கு. இதுக்கு வந்து வெறும் கடுகு, காஞ்ச மிளகா இது மாத்திரம் தான் நான் தாளிக்க போகிறேன் நான். குட்டி ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் கருவேப்பிலை கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம தாளிச்சதை இதில் சேர்த்துடலாம். வாசனை சூப்பராக இருக்குது. வாசனை டேஸ்ட் எல்லாத்துக்கும் சேர்த்து ஹெல்த்துக்கும் நல்லது. இந்த கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சாம்பார்னாலே கொத்தமல்லி கருவேப்பிலை இல்லைன்னா அது சாம்பாரே கிடையாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ரெடி ஆயிடுச்சு. ஆல்ரெடி நம்ம குக்கர்லேயே வந்து அந்த பொடி பச்சை வாடை போயிருக்கும். இது வந்து நம்ம தண்ணி விட்டனால நம்ம கொதிக்க வச்சோம். இப்போ சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இதை சர்வ் பண்ணிடலாம். இந்த எம்மியான ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்பரே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சதுன்னா வீடியோவுக்கு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். வாசனை பிரமாதமாக இருக்குது. டேஸ்ட்டும் பிரமாதமாக தான் இருக்கும்.
தோலோடு சாப்பிட்றது அவ்வளோ சத்து டேஸ்ட்டாக இருக்குன்னு. நல்லா பார்த்தா உங்களுக்கு இப்படி பூவாக மலர்ந்த மாதிரி இருக்கணும். நல்லா பட்டா வெந்திருக்கு.